மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்று தென் இந்தியாவில் மட்டுமல்ல, முழு இந்தியாவிலும் முதல் மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தமிழ்நாட்டிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற ஐயா முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு செல்லுமாறு இந்த பதிவை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். தமிழகத்தில் சிறுபான்மையின் பாதுகாவலராக இருக்கின்றீர்கள். இந்த சிறுபான்மையின் பாதுகாவலராக இருக்கின்ற உங்களுக்கு உங்களுடைய ஆட்சியில் ஒரு சின்ன ஒரு கரும்புள்ளி, அதுதான் வந்து அப்படின்னா தமிழ்நாடு வக்பு வாரியம் அப்படிங்கிறத உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன். ஏன்னா இந்த தமிழ்நாடு வக்பு வாரியம் முதல்ல வக்பு சொத்து என்றால் என்னன்னா, இதற்கு முன்பாக எங்களுடைய மூதாதையர்கள் வந்து அப்படின்னா இஸ்லாமியர்களுக்காக இறைவனுக்காக அர்ப்பணித்து கொடுத்தது தான் அந்த வக்பு சொத்துக்கள். இதுக்காக ஒரு வாரியம் வந்து அப்படின்னா அமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு வக்பு வாரியம் அப்படிங்கிறத கொண்டு வந்து எந்தெந்த சொத்துெல்லாம் வக்பு செய்யப்பட்டிருக்குதோ அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து அந்த வாரியம் மூலமாக கண்காணிக்கப்பட்டு உரிய எதற்காக அந்த வக்பு செய்யப்பட்டார்களோ அந்த வேலையை வந்து அப்படின்னா சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கு. ஆனால் தமிழ்நாடு வக்பு வாரியங்கிறது வந்து இதற்கு முன்பாக அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து அப்படின்னா திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, எல்லா ஆட்சி காலத்துலையும் வந்து அப்படின்னா சிறந்து தான் வந்து அப்படின்னா இருந்தது. எப்போ இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குங்கிற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வக்பு வாரியத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு வக்பு வாரிய தலைவர் பொறுப்பை கொடுத்தீங்களோ அன்னையில இருந்து தான் அந்த வக்பு வாரியத்து மேலே அனைத்து இஸ்லாமிய தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் வந்து அப்படின்னா ஒரு வெறுப்பையும் உங்க ஆட்சி மேலே வந்து அப்படின்னா ஒருவித அதிருப்தியும் கொண்டு வர்றது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்காரங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பழைய முத்தவள்ளிகள் இருக்காங்க, எல்லா பள்ளியிலையும் இருக்கின்ற முத்தவள்ளிகள்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் வந்து அப்படின்னா தலைமையில் அவங்க தான் அந்த நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க. அவங்கள பூராத்தையும் இந்த முஸ்லீம் லீக்காரங்க என்ன செஞ்சாங்க, அவங்க வந்த உடனே இந்த பழைய முத்தவள்ளிகளெல்லாம் எடுத்துட்டு புதுசாக வந்து அப்படின்னா அவங்க கட்சிக்காரங்களையும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களையும் வந்து அப்படின்னா அந்த நிர்வாகத்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ வந்து அப்படின்னா இஸ்லாமியர்கள் சொத்துக்களை வந்து குறைந்த விலைக்கு விற்கிறது மூலமாகவும் தர வாடகை அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அவங்களுடைய கட்சிக்காரங்களை வச்சு வந்து அப்படின்னா தர வாடகை கொடுத்து இப்படி பல்வேறு ஊழல்களில் வந்து அப்படின்னா இந்த தமிழக வக்பு வாரியம் வந்து அப்படின்னா உழண்டு கொண்டிருக்கிறத வந்து எல்லாரும் அறிஞ்சது தான். இதற்காக வந்து அப்படின்னா பல்வேறு மாவட்டத்தில் பல கட்ட போராட்டங்கள் வந்து அப்படின்னா நடந்து கொண்டு தான் இருக்கு. இது வந்து எப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்து எப்படின்னா ஒரு அவப்பேராக தான் வந்து எப்படின்னா திகழ்ந்து கொண்டிருக்கிறது இன்று இருக்கக்கூடிய தமிழக வக்பு வாரியம் அப்படிங்கிறத மாண்புமிகு முதல்வருக்கு வந்து எப்படின்னா கவனத்தில் கொண்டு செல்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் வந்து தூத்துக்குடியை சார்ந்தவர்கள். தூத்துக்குடியில் குறைந்தபட்சம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல்னு ஒன்று இருக்கு. இந்த பள்ளிவாசலுக்காக வந்து எப்படின்னா இதற்கு முன்பாக வந்து எப்படின்னா 18 பேர் கொண்ட குழு தான் வந்து எப்படின்னா உறுப்பினர்கள் தான் இதை நிர்வகிச்சு வந்துக்கிட்டு இருந்தாங்க. குறைந்தபட்சம் ஒரு 300ல இருந்து 400 கோடி ரூபாய் சொத்துக்கு வந்து அப்படின்னா இன்னைக்கு தமிழகத்திலேயே இரண்டாவது அதிக சொத்துள்ள பள்ளின்னா ஜாமியா பள்ளி இரண்டாவது பள்ளியா இருக்கு. இந்த 300-400 கோடி ரூபாய் சொத்தை இவங்க 100 வருஷமா வந்து அப்படின்னா எங்களுடைய மூதாதையர்கள் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. கரெக்டான முறையில ஜனநாயக முறைப்படியில வந்து அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஜனநாயக முறைப்படி ஒவ்வொருத்தங்களும் அந்த 18 பேர் கொண்ட உறுப்பினர்கள் வந்து அப்படின்னா அதை நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஜாமியா பள்ளிவாசலுக்கு குறைந்தது வந்து அப்படின்னா 249 கடைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய சொத்துக்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து இந்த 18 பேர் கொண்ட உறுப்பினர்கள் தான் வந்து குழு தான் நடத்தி கொண்டிருந்துச்சு. இதுல எப்படின்னா ஜாமியா பள்ளிவாசல் மஹல்லான்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசல் சம்பந்தப்பட்டவங்க வந்து 9 பேரும், கொடிமரத்தெரு அதாவது முகமது சாதலியாபுரம்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து ஒரு 4 பேரும், ரஹமத்துல்லாபுரத்துல இருந்து வந்து ஒரு 2 பேரும், திரேஸ்புரத்துல இருந்து ஒரு 3 பேரும், ஆக மொத்தம் 18 பேர் உறுப்பினர்கள் தான் இவ்வளவு 100 ஆண்டுகளா ஆண்டுட்டு வந்தது. கடந்த 2015வது ஆண்டு வந்து அப்போ இருந்த நிர்வாகம் வந்து அப்படின்னா சில முறைகேடுகளை வந்து அப்படின்னா கண்டறிஞ்சு அப்போ இருந்த பள்ளி செயலாளராக இருந்தார். அப்போ அந்த வக்பு இதுக்கு ஜாமியா பள்ளிவாசல் தலைவராக செயலாளராக இருந்த ஜாஃபர் அப்படிங்கிறவர் வந்து வக்புக்குள்ள போய் வந்து அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதே மாதிரி முறைகேடுகள் நிறைய நடக்குது, அதனால இதை நாங்கள் கலைச்சிடுறோம், இந்த கமிட்டியை கலைச்சிட்டு நீங்க வக்பு வாரியமே டைரக்டா வந்து அப்படின்னா நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு 2015ல இருந்து 23 வரைக்கும் சுமார் 8 வருஷம் வந்து அப்படின்னா வக்பு வாரியம் தான் வந்து ஜாமியா பள்ளிவாசல், தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல்ல நிர்வாகம் பண்ணிக்கிட்டு வந்தது. இதுல என்ன அப்படின்னா சட்டப்படியே வந்து அப்படின்னா 5 வருடங்கள் தான் ஒரு வக்பு வாரியம் வந்து அப்படின்னா நடத்தணும். டைரக்டா வந்து அப்படின்னா வக்பு போர்டு வந்து ஒரு 5 வருஷம் தான் அந்த குறிப்பிட்ட பள்ளியை வந்து அப்படின்னா நிர்வகிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு உரிய ஒரு கமிட்டியை அமைச்சு அவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டு போகணும். இதுதான் வந்து அப்படின்னா வக்பு வாரியத்தினுடைய கடமை. ஆனா 8 வருஷங்கள் ஆகியும் வந்து அப்படின்னா ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஒரு முறைப்படி ஜனநாயக முறைப்படி வந்து அப்படின்னா எந்தவித தேர்தலும் அவங்க வந்து அப்படின்னா அறிவிப்பும் செய்யல, எதுவுமே செய்யல. திடீர்னு 2023வது வருஷம் எக்ஸ் எம்எல்ஏ அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு முஸ்லீம் லீக்குடைய துணைத் தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து வக்பு வாரிய தலைவராக வந்ததுக்கு அப்புறம் சில முறைகேடுகள் செஞ்சு அவர் என்ன செய்யறாரு, ஒரு அட்கா கமிட்டின்னு 2023 ஒரு தற்காலிக கமிட்டி, அட்கா கமிட்டின்னா தற்காலிக கமிட்டியை வந்து அப்படின்னா கொண்டு வர்றாங்க. இது வந்து யாருன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் பி மீராசா மரக்காயர் இருக்காரு. அவர் தலைமையில ஒரு அட்கா கமிட்டி 7 பேர் கொண்ட குழுவை வந்து அப்படின்னா தற்காலிக கமிட்டியா வந்து அப்படின்னா நியமிக்கிறாங்க. 6 மாசத்துக்கு நியமிக்கிறாங்க. இந்த 6 மாத காலத்துல வந்து எப்படின்னா பல்வேறு அவங்க இது 2023 பொறுப்புக்கு வரும்போதுல 4 கோடி ரூபாய் கையிருப்பு இருந்தது. ஜாமியா பள்ளிவாசல் கையிருப்பு இருந்ததே 4 கோடி ரூபாய். அப்போ 6 மாத காலத்துல வந்து அவங்க என்ன செய்யறாங்க, பல்வேறு வந்து எப்படின்னா தேவையில்லாத அனாவசிய வீண் விரயங்கள் வந்து எப்படின்னா பள்ளியினுடைய சொத்துல இருந்து அந்த கையிருப்புல இருந்து எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பவே நாங்க வந்து என்ன சொல்றோம், முறைப்படி வந்து எப்படின்னா தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லிட்டு நாங்க பலதரப்பட்ட விண்ணப்பங்க, பலதரப்பட்ட மனுக்கள் வந்து எப்படின்னா நாங்க கொடுத்துட்டே தான் இருக்கோம். அப்ப இருந்த அப்துல் ரஹ்மான் எக்ஸ் எம்பி கிட்ட. அப்ப அவரும் வந்து எப்படின்னா அதை கண்டுக்கிடல. திருப்பியும் வந்து என்ன செய்யறாரு அவர், அடுத்து வந்து எப்படின்னா அந்த 6 மாசம் முடிஞ்ச உடனே நாங்க எவ்வளவோ வழக்குகள்லாம் போட்டு நிறைய வந்து எப்படின்னா பண விரயம் செஞ்சிருக்கோம், நேரத்தை காலி பண்ணியிருக்கோம், எல்லாருடைய பணமும் அதுல இருக்கு. எதுக்காகன்னா இது வந்து பொதுவான விஷயம், பொதுவான சொத்து, இதை வந்து தனி நபர்கள்கிட்ட போயிடக்கூடாது. ஏன்னா அந்த அட்கா கமிட்டியில 7 பேர் கொண்ட குழு தான் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த 7 பேருமே முஸ்லீம் லீக்ல உள்ளவங்க, 7 பேரும் ஒரே தெருவுக்கு சார்ந்தவங்க. மற்ற 3 மஹல்லாக்களை வந்து அவங்க விட்டுட்டாங்க. இந்த 7 பேரும் ஒரே தெருவை சார்ந்தவர்கள் தான் இருந்து அந்த 300-400 கோடி ரூபாய்க்கு வந்து அப்படின்னா நாங்கள் தான் அப்படிங்கிறத அவங்க வந்து தான் தோன்றித்தனமாக இதுக்கு முன்னாடி எத்தனையோ 100 வருஷம் கடந்து வந்து இருந்த ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்து எவ்வளவோ வந்து அப்படின்னா எல்லாரோடையும் கலந்து ஆலோசனை பண்ணி தான் வந்து அப்படின்னா எந்த ஒரு முடிவையும் செய்வாங்க. ஆனால் இப்போ உள்ள அட்கா கமிட்டி அப்படிப்பட்டது கிடையாது. தான் தோன்றித்தனமாக தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன் அப்படிங்கிறத வந்து அப்படின்னா அவங்க அப்படி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 7 பேரை வந்து அடுத்து வந்து அவங்க என்ன செய்யறாங்க, 2023 6 மாசம் காலத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு வருஷம்னு சொல்லிட்டு அதே அப்துல் ரஹ்மான்கிட்ட வந்து அப்படின்னா போய் கேட்டு வாங்கிட்டு வர்றாங்க திருப்பி. ஏன்னா இதன் மூலமாவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்பட்டமாக வந்து அப்படின்னா தமிழ்நாடு வக்பு வாரியமும் ஊழல்ல வந்து அப்படின்னா போயிட்டு அப்படிங்கிறத நம்ம அப்பட்டமாவே இதுல வந்து அப்படின்னா நமக்கு தெரியுது. திருப்பி அந்த ஒரு வருஷம் காலத்துலையும் நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் எல்லாமே பண்ணோம். அவர் மேலே நிறைய அலிகேஷன், நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அப்படின்னா தமிழகம் முழுவதும் எழுந்துச்சு. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து அப்படின்னா அவர் அங்கே வக்பு வாரிய தலைவர் பொறுப்புல இருந்து எடுத்துட்டு அதற்கு பதிலாக வந்து அப்படின்னா வேற ஒரு நல்ல ஆளுகளை போட்டிருந்தாலும் பரவாயில்ல, திருப்பியும் வந்து அப்படின்னா முஸ்லீம் லீக்ல இருக்கிற இவர் நவாஸ்கனி எம்பியை வந்து எப்படின்னா திருப்பி அவரை வந்து அவருக்கு 2 பதவி, ஏற்கனவே எம்பியாகவும் இருக்கார், அதே நேரத்துக்கு வந்து எப்படின்னா தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராகவும் பொறுப்பை கொடுத்து அதை அவராவது வந்து எப்படின்னா நீதமாக நடப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் நிறைய நாங்கள் வந்து எப்படின்னா மனுக்கள்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கும் எந்த ஒரு செவிடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி எந்த வித பலனும் இல்லை. எப்படி கிணத்துல வந்து கல்லை தூக்கி போட்டோமோ அதே மாதிரி தான் வந்து எப்படின்னா அவரும் அப்படி தான் இருக்காரு. இதற்கு நடுவில் வந்து எப்படின்னா அவரும் ஒரு 6 மாதம் காலத்தை வந்து எப்படின்னா அட்கா கமிட்டி அவருடைய காலத்தில் வந்து எப்படின்னா ஒரு 6 மாதம் வந்து எப்படின்னா இதே 7 பேரை வந்து எப்படின்னா நிர்வாக பொறுப்பில் வந்து எப்படின்னா திருப்பி அமர்த்தினாங்க. அப்புறம் வரும்போதுல நாங்கள் தூத்துக்குடியில் பல்வேறு கட்ட போராட்டங்கள்லாம் எல்லாருமே தெரிஞ்சது தான். எல்லா பல்வேறு கட்ட போராட்டங்கள்லாம் நடத்தினோம். ஏன்னா எந்த விதத்துலையும் ஒரு இது நடக்கலை. இப்போ 23/7 இந்த மாதம் வந்து எப்படின்னா அட்கா கமிட்டியுடைய காலம் வந்து எப்படின்னா முடியுது அப்படின்ன உடனே அதற்கு முன்பாக ஒரு அவசர அவசரமாக வந்து எங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் பள்ளியில் வந்து ஒரு நோட்டீஸ் கொண்டு வந்து ஒட்டுறாங்க. திருநெல்வேலியிலேருந்து வக்போர்டில் இருந்து கொண்டு வந்து ஒட்டுறாங்க. கொண்டு வந்து ஒட்டி யார் யாரெல்லாம் வந்து அட்கா கமிட்டி திருப்பியும் வந்து எப்படின்னா இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய கையாளாக தனத்தை வந்து எப்படின்னா இதை வந்து நிரூபிக்குது. காரணம் என்னன்னா இத்தனை வருஷம் குறைந்தது வந்து 2015ல இருந்து 25 வருஷம் 25 வயசு வரைக்கும் இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு தேர்தலை வந்து நடத்த முடியல. இப்பவும் திருப்பியும் வந்து எப்படின்னா அட்கா கமிட்டிக்கு தான் அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. பள்ளியில் வந்து நோட்டீஸ் ஒட்டினாங்க. யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அட்கா கமிட்டிக்கு வந்து எப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத. அதன் அடிப்படையில் வந்து எப்படின்னா நானும் எங்களுடைய மொஹல்லா வந்து எப்படின்னா கொடிமரத்தூர் முகமது சாதலேபுரம்னு அதன் சார்பாக வந்து எப்படின்னா நானும் நான் முறைப்படி வந்து எப்படின்னா பள்ளியில் உள்ள தலைவர் செயலாளர்கிட்ட வந்து எப்படின்னா அவங்கக்கிட்ட கையொப்பம் வாங்கி தான் நானும் வந்து எப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ என்னோட சேர்ந்து வந்து எப்படின்னா மொத்தம் 37 பேர் வந்து எப்படின்னா 38 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. 38 பேர் அப்ளை பண்ணி நாங்கள் கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் திருநெல்வேலிக்கு போயிருந்தோம். 14ஆம் தேதி என்னமோ 14ஆம் தேதி எங்களை திங்கக்கிழமை போல் கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. நாங்கள் போயிருக்கோம். நேர்முக தேர்வுன்னு சொன்னாங்க. அங்கேயும் ஒன்றும் நடக்கலை, பெரிய பெருசாக நடக்கலை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த நாளே, ஏன்னா எங்களை வந்து எப்படின்னா ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க, ஏற்கனவே தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால என்ன செஞ்சுட்டாங்க, அதுக்கு அடுத்த நாளே நாங்கள் வந்து 16ஆம் தேதியே நாங்கள் வந்து 11:30 மணிக்குள்ள சென்னையில் உள்ள வக்பு வாரியத்துக்கு வந்து அப்படின்னா நீங்கள் ஆஜராகணும், ஆஜராகாத பட்சத்தில் நீங்கள் வந்து அப்படின்னா தகுதி நீக்கம் செய்யப்பட்டுருவீங்க அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லி எங்களுக்கு அந்த நேரத்தில் தான் கொடுக்காங்க. 14ஆம் தேதி எங்களுக்கு கையில் கொடுக்கும் போதிலே 12, 12:30 இருக்கும். அப்போ தக்கலும் போட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் 16ஆம் தேதி நீங்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அப்படி இருந்தும் வந்து எப்படின்னா நாங்கள் பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் வந்து எப்படின்னா அங்கே போய் தான் வந்து எப்படின்னா, ஏன்னா இது பொதுவான விஷயம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அங்கேயும் வந்து சென்னையில் உள்ள வக்பு வாரிய தலைமையகத்துக்கும் போனோம். அங்கேயும் என்ன செஞ்சிட்டாங்க, எங்களை கூப்பிட்டு வேற எதுவுமே கேட்கல. நவாஸ்கனி எம்பி அவர் வக்பு வாரிய தலைவராக இருக்கார், அவர் உட்கார்ந்துருக்காரு. அவர் கூட வந்து அப்படின்னா உறுப்பினர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எங்களை நேராக ஒவ்வொரு ஆளையாக கூப்பிட்டு தனித்தனியாக கூப்பிட்டு உங்கள் பேர் என்ன, எந்த மொஹல்லாவை சார்ந்தவங்க, எந்த இடத்த வசிப்பிடத்தை சார்ந்தவங்கன்னு கேட்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, இவ்வளோதான், நீங்கள் போயிட்டு வாங்க. இப்படி தான் வந்து அப்படின்னா ஒரு கண் துடைப்பாக வந்து அப்படின்னா அப்பட்டமாக வந்து அப்படின்னா அது ஒரு கண் துடைப்பாக தான் வந்து அப்படின்னா நிகழ்ந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் எல்லாம் போயிட்டு வந்தவங்க பூராமே வந்தாச்சு. வந்த பிறகு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 9 பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். முதல்ல 7 பேர் இருந்தாங்க. அதே 7 பேர் மேலே தான் குற்றச்சாட்டு இருக்கு. அந்த 7 பேரையும் திருப்பி உள்ளே போட்டிருக்காங்க. திருப்பியும் வந்து அப்படின்னா 2 பேரை அவங்க என்ன செய்கிறாங்க, வெளியில இருந்து அவங்களுக்கு சாதகமான ஆளுகளை வந்து கொடிமரத்தூர்ல இருந்து ஒரு ஆளையும் இன்னொருத்தங்க வந்து அப்படின்னா அவங்களுக்கு சாதகம், எல்லாமே அவங்களுக்கு சாதகமான கமிட்டி, மொத்தம் 9 பேரை கொண்டு திருப்பி வந்து அப்படின்னா வக்ஃப் போர்டு வந்து அந்த நோட்டீஸை எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இது எங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எதன் அடிப்படையில் எங்களை தகுதி நீக்கம் செஞ்சீங்க, அது ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும் எங்களுக்கு. ஏன் அப்படின்னா 38 பேர் நாங்கள் போயிருக்கோம். அதில் நீங்கள் 9 பேரை மட்டும் நீங்கள் வந்து அப்படின்னா செலக்ட் பண்ணியிருக்கீங்களே. ஏற்கனவே அவங்க மேலே நாங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்கோம். 4 கோடி ரூபா அவங்க வந்து அப்படின்னா 2023 வருஷம் வந்து அப்படின்னா அவங்க வரும்போது 4 கோடி ரூபாய் கையிருப்பு இருந்துச்சு. அந்த கையிருப்பு ரூபாவை வந்து அப்படின்னா என்ன செஞ்சாங்க தெரியல. கோர்ட்டில் வந்து அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கிறது வரவு கணக்கு வந்து எவ்வளவு, 1 கோடியே 41 லட்சமோ என்னமோ வந்து அப்படின்னா வரவு கணக்கு காமிச்சிட்டு செலவு வந்து அப்படின்னா 1 கோடியே 97 லட்சம் ரூபா வந்து அப்படின்னா செலவு கணக்கு காட்டுறாங்க. இது எல்லாமே ஆதாரபூர்வமான வந்து அப்படின்னா எல்லாமே இருக்கு. ஆனால் இது வந்து எப்படின்னா தமிழகத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற வந்து எப்படின்னா அடுத்த கட்ட ஆட்சி வந்து எப்படின்னா நமக்கு ஆட்சிக்கு வந்து எப்படின்னா சிறுபான்மையினுடைய ஓட்டு வந்து ஓட்டு வங்கிங்கிறது வந்து எப்படின்னா ஒரு முக்கியமானதுங்கிறத எல்லாருமே உணர்ந்தது தான். இந்த வக்போர்டு இவங்க செயல்படுத்துறது மூலமாக இது தமிழகத்தில் சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு கரும்புள்ளியாக தான் வந்து எப்படின்னா இருக்கு. இதை உடனடியாக இந்த விஷயத்தை வந்து எப்படின்னா கவனம் செலுத்தணும். இந்த அத்துமீறி சென்று கொண்டிருக்கின்ற அந்த தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் அடங்க மறுக்கின்ற அந்த ஜாமியா பள்ளிவாசல் அட்கா கமிட்டியை உடனடியாக அப்புறப்படுத்திட்டு எங்களுக்கு ஜனநாயக முறைப்படி வந்து எப்படின்னா தேர்தல் வைக்கணும். இந்த ஏற்கனவே வாரியம் வந்து எப்படின்னா நியமிச்ச அந்த 9 பேரையும் வந்து எப்படின்னா திருப்பி இந்த அட்கா கமிட்டிக்குள்ள கொண்டு வராம எங்களுக்கு புதுசா வந்து அப்படின்னா எல்லாரும் வந்து அப்படின்னா ஜனநாயக முறைப்படி யாருனாலும் நீங்க வந்து அப்படின்னா பதவிக்கு வாங்க, எல்லாரும் வந்து அப்படின்னா நீங்க யாருனாலும் வந்து அப்படின்னா வரலாம் அப்படிங்கிறத ஒரு ஜனநாயக முறைப்படியில் எங்களுக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் இதற்கான வந்து அப்படின்னா ஒரு சுமூகமான தீர்வு வந்து அப்படின்னா கிடைக்குங்கிறத வந்து அப்படின்னா தெரிவிச்சு கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இதை கருத்துல கொண்டு இதற்கான கண்டிப்பாக வந்து எப்படின்னா இதற்கான ஒரு எங்களுக்கான ஒரு நல்ல ஒரு முடிவை வந்து எடுத்து தருவாங்கங்கிறத நம்பிக்கையோட கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். என்னுடைய பேர் வந்து மின்னல் அம்ஜத், தூத்துக்குடி நகர மகல்லா கூட்டமைப்பிலிருந்து பேசுகிறேன் நான்.